அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்களுக்கான மே மாத பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆங்கில வருடத்தினுடைய ஐந்தாவது மாதம் அப்படின்னு சொன்னால் அது மே மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான யோசனைகளை செயல்படுத்தி எதுலையுமே வெற்றி காண்பீங்க. தெளிவான மனநிலை உங்களுக்கு இருக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். இக்கட்டான சூழ்நிலையில் சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. செயல்திறன் அதிகரித்து காணப்படும். ஆனாலும் உங்களுக்கு எதிராக சிலர் செய்யப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பது சில நேரத்தில் தாமதப்படலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் லாபம் அதிகரித்து காணப்படும். சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுக்கிறதுல தயக்கம் காட்டுவீங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலமா கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்தினரால பாராட்டம் கிடைக்க பெறுவாங்க. ஆனால் அலைச்சல் உண்டாகத்தான் செய்யும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க மனம் விட்டு பேசுவது நன்மையை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல உறவினர்கள் வருகை இருக்கத்தான் செய்யும். அவர்களிடத்துல நிதானமாக பேசுவது நன்மையை தரும். பெண்களுக்கு எதுலையுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவாங்க. கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அரசியல்ல உள்ளவர்களுக்கு முயற்சிகள் பலித்தமாகும். மாணவர்களுக்கு செயல்திறமை அதிகரிக்கும். உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கு வன்மையால ஆதாயம் உங்களுக்கு உண்டாக பெறும். தைரியம் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விதத்திலையுமே நன்மையை தரக்கூடிய வகையில் அமைய பெறுவீங்க. சகோதரர்களால் நன்மைகள் உண்டாக பெறும். காரிய வெற்றியும் ஏற்படும். பண வரத்து சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாலினத்தாருடன் பழகும் பொழுது சற்று கவனமாக இருக்க பாருங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழே உள்ளவர்களால் லாபம் கிடைக்க பெறுவாங்க. அதே போல பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க. தேவையான சரக்குகள் கையிருப்பு உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையுமே செய்து முடிக்கிறதுல துணிச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றமும் உருவாகலாம். உறவினர்களுடன் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க. கலைத்துறையினருக்கு எதிர்ப்புகள் குறையும். அரசியல் துறையினருக்கு பணவரத்து கூடும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் உண்டாக பெறும். கல்வியில தேர்ச்சி பெறவும் கூடுதல் மதிப்பெண் பெறவும் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது இழுபறியாக இருந்த ஒரு சில காரியத்துல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல முன்கோபம் குறையவும் ஆரம்பிச்சிடும். பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்களும் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்ட செய்வாங்க. பணவரத்து சற்று அதிகரித்து காணப்படும். மனதில் புது தெம்பு உற்சாகம் தோன்றக்கூடிய ஒரு காலமா இந்த மே மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க பெறப்போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, எதிர்பாராத உதவியால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மைகள் அதிக அளவில் ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வியாபாரம் தொடர்பாக இது நாள் வரைக்கும் பலதரப்பட்ட இழுபறியாக இருந்த பலதரப்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல முடிவுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்களுக்கு தக்க சமயத்தில் வந்து சேர்ந்து உங்களுக்கு பெரும் உதவியாகவும் அவை இருக்க பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இருப்பினும் வரக்கூடிய பணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத செலவுகளை நீங்கள் செய்வதற்கான எண்ணங்களையும் தூண்டும். அதனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்க. தொழில் வியாபாரத்திற்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் பணத்தை உபயோகிக்கப்படுத்தக்கலாம். ஆனால் நீங்கள் ஆடம்பரமாகவோ அனாவசியமாகவோ செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது பண நெருக்கடியை உங்களுக்கு திடீரென்று உருவாக்கிவிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களே, பணவரவு அதிகமாக இருக்கிறதே அப்படின்ற ஒரு காரணத்திற்காக எக்காரணத்தை கொண்டும் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் சுப செலவுகளாக செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சுப செலவு அப்படின்னு வரும் பொழுது வாகனம் வாங்கலாம், அல்லது ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். இல்லாட்டினா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து மண்ணோ மனையோ கட்டிடமோ இவை எது வேண்டாலும் வாங்கலாம். இதெல்லாமே சுப செலவுகள் தான். இந்த மாதிரியாக நீங்கள் வாங்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அது பெரிதளவில் உதவியாக இருக்கும். தேவையில்லாத ஆடம்பரத்திற்காக எந்த ஒரு செலவையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்து பாதியில் நின்ற பணிகளை நீங்கள் மீண்டும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. பணவரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். மறுபுறம் செலவினங்கள் அதிகமாக இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. ஆடம்பர செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாக பெறும். குடும்பத்தில் அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்க செய்யுங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. பெண்களுக்கு மனதுல புது தெம்பும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். அரசியல்ல உள்ளவர்களுக்கு மற்றவர்களால மன கஷ்டம் ஏற்படதான் செய்யும். மாணவர்களுக்கு பாதியில நின்ற கல்வி தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடர்வீங்க. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்திலையுமே உஷாராக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அனைத்து விஷயத்திலையுமே நீங்க எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும். சில நேரங்களில் நண்பர்கள் கூட உங்களுக்கு எதிரியா மாறுவாங்க. அதே சமயம் சக பணியாளர்களும் பொறாமை கொண்டு உங்கள் மீது வீண் பழி சுமத்தவும் நேரிடலாம். அதனால அனைத்து இடங்கள்லையுமே அனைத்து தரப்பினரிடமே கொஞ்சம் பொறுமை காத்து பிரச்சனையை கையாள பாருங்க. எதுக்கெடுத்தாலும் கோபம், அலட்சியம், விதண்டாவாதம் போன்றவை உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் குடும்பம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்துல சில நல்ல விஷயங்கள் நடைபெறுவதால் உங்களுடைய மனதுக்கு இன்பம் அளிக்கக்கூடிய நிகழ்வுகளும் அதிக அளவில் ஏற்படும். இதனால நீங்க ரொம்பவும் சந்தோஷமா காணப்படுவீங்க குடும்ப விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அன்பும் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. உங்களுக்குள்ள இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளோ சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளோ ஒரு சில தனுசு ராசிக்காரர்கள் வந்து பிரிந்தும் இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இந்த மே மாதத்தில் மாறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவிக்குள்ள நீங்கள் தூரமாகவே இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு அன்பு, அரவணைப்பு இது எல்லாமே உருவாகுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களால் பார்த்தீங்க அப்படின்னா மன கஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதனால் பிறர் என்ன சொன்னாலும் அதில் காதலை வாங்கிக்காதீங்க. அதை ஒரு புறம் தள்ளி விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு எது சரின்னு படுகிறதோ அதை செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் உங்களுடைய மனதையும் நீங்கள் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வைத்துக்கொள்ள முடியும். பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய டென்ஷன், கோபத்தை தவிர்க்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்கிறதோ அந்த தெய்வத்தின் நாமத்தை கூறுங்க. அதுவே உங்களுடைய மனதை சாந்தப்படுத்தும், அமைதியை உங்களுக்கு கொண்டு வர செய்யும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் பிரயாணம் செய்வது மனக்குழப்பத்தை போக்கும், காரிய வெற்றி உண்டாக பெறும். அதே போல ஸ்ரீ பைரவரை தீபமேற்றி வழிபட்டு வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். தடை நீங்கி காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து முடியும்.